அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் மிகப்பெரியதான பண்ணைக்குட்டை. இந்த பண்ணைக்குட்டையிலேருந்து நம்ம நேரடியாக சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையிலான ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவில், காளையார் கோவில் டு கல்லல் போகக்கூடியதான ரோடு, சிலையஊரணி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே முழுசுமே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் அடிப்படையில் தண்ணீர் கொண்டு போய் இங்கே இருக்கிற மரப்பயிர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இந்த இடத்துல 7 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைச்சு இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நாங்கள் பண்ணி கொடுக்குறதான எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. எங்களோட கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 30 வருட உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற ட்ரிப் இரிகேஷனுக்கு சூட்டபுளாக இருக்கிற நல்ல ஃபுல் ப்ரெஷர் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் பம்பு செட் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.